Ponmudi அவர்கள் விஷயம் வந்து வெளியில் பேசப்படுகிறதோ இல்லையோ, Manothangaraj விஷயம் வெளியில் பேசப்பட்டு இன்றைக்கு அது அரசல் பரசலாக எல்லாரும் பேச ஆரம்பிச்சிட்டாங்க. பெரிய ஜனநாயக கட்சி, எல்லாரும் கேள்வி கேட்பாங்க, தலைவருக்கு போட்டி போடலாம் அப்படிலாம் வெளியில சொல்லப்பட்டாலும் அவர்கள் என்ன முடிவு அதுதான். முதல் முறையாக அந்த தலைமை எடுத்த முடிவு பொதுவெளியில் விமர்சிக்கப்படுகிறது. மஸ்தான் மீது பல குற்றச்சாட்டுகள் வந்து பார்த்தோம். அந்த சாராய விஷயத்துல கூட நம்ம பார்த்தோம். அப்போதெல்லாம் நடவடிக்கை இருக்கும்னு நம்ம எதிர்பார்த்தோம். இன்னைக்கு எடுத்திருக்காங்க. சரி, தப்பு தானே பண்ணிட்டாரு. சரி, நாசர் என்ன பண்ண தப்பு இப்போ வந்து சரியா போச்சா? செழியன் மேலே ஒரு சின்ன இது என்னன்னா, நீங்கள் வந்து நம்ம உதயநிதி அவர்கள் அமைச்சராக பொறுப்பேற்றார். டிவிலாம் காட்டினான். அதை வேற ரெண்டு இளங்கலை, ரெண்டு முதுகலை, ஒரு பிஹெச்டி இப்படி படித்த ஒரு மனுஷன் அட்லீஸ்ட் அந்த அந்த செயல் நடக்கிற போது அதை தடுத்துருக்கலாம். ஒரு பெரும்பான்மை பிரிவாக இருக்கிற பறையர் சமூகத்திலேருந்து ஒரே ஒரு அமைச்சர் தான் கொடுத்துருக்கீங்கன்னு நான் ஒரு ஆயிரம் இடத்துல சொல்லியிருக்கேன். வேறு யாரும் இது பெருசாக வலியுறுத்துற, எங்களை போன்ற இயக்கங்கள் தான் வலியுறுத்துறாங்க. அதோட வெற்றி தான் இதை நம்ம பார்க்கணும்.
Reflect Voice நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணல் பகுதியில் நம்மோடு புரட்சி தமிழகம் பறையர் பேரவை கட்சியினுடைய தலைவர் Airport moorthy அவர்களை வரவேற்று நிகழ்ச்சிக்குள் செல்வோம். வணக்கம். வந்து அமைச்சரவை மாற்றம், அதில் குறிப்பாக வந்து நீக்கப்பட்டவர்கள் அப்படின்னா குறிப்பாக வந்து Manothangaraj, அதுபோல் பொன்முடியோடைய இலாக்கா மாற்றப்பட்டிருக்குது. இப்போ இதுக்குள் வந்து வெளியில் சில விஷயங்கள் பேசப்படுது. பொன்முடி அவர்கள் வந்து உயர்கல்வித்துறை அமைச்சர், ஒரு எக்ஸ்பீரியன்ஸ்டு, இப்படி தான் வழங்கப்பட்டது. ஒரு ஆளுநரோடு ஒரு மோதல் போக்குகளை கையாளுறாரு, ஒரு இணக்கத்தை வேணும் அப்படிங்கிறதுக்காக தான் பொன்முடி அவர்களுடைய மாற்றமும் Manothangaraj அவர்களுடைய நீக்கத்துக்கும் இதுதான் காரணம் அப்படின்றாங்களே, நீங்கள் இது வந்து கலை யதார்த்தமா? அது
இல்லை, Manothangaraj பொன்முடி அவர்கள் விஷயம் வந்து வெளியில் பேசப்படுகிறதோ இல்லையோ, Manothangaraj விஷயம் வெளியில் பேசப்பட்டு இன்றைக்கு அது அரசல் பரசலாக எல்லாரும் பேச ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா நாங்கள் பிஜேபி ஆர்எஸ்எஸ்க்கு எதிராக இருக்கிறார். சரி, அது வேறு விஷயம்னு வச்சுங்க. Manothangaraj அவர் வந்து சுற்றுச்சூழல் ஆர்வலர். அவருக்கும் இந்த அப்பாவு அவர்களுக்கும் ஒரு சட்டமன்றத்திலே ஒரு வாதம் நடைபெற்றது. அதன் அடிப்படையில் அந்த மலையை வெட்டுறவனும் மலையை கடத்துறவனும் சேர்ந்து ஒரு சிண்டிகேட் போட்டு திமுகவில் உள்ள நபர்களுக்கு ஒரு அழுத்தம் கொடுத்து அதனால் Manothangaraj மாற்றப்பட்டிருக்கிறார் அப்படின்னு இன்றைக்கி செய்தியெல்லாம் பத்திரிகையாளர் சந்திப்பெல்லாம் நான் அந்த பார்த்துருப்பீங்க. நீங்கள் திமுகவில் ஒரு கட்டுக்கோப்பான கட்சி, எங்கள் குடும்பம் தான் அதிகாரத்தில் இருக்கும் அப்படிலாம் இதுவரை பேசப்பட்டது. அப்படி தான் நடந்தது. இது வரைக்கும் ஒன்றும் பெருசாக கலைஞர் அவர்களையோ ஸ்டாலின் அவர்களையோ விமர்சித்து திமுகவில் இருந்து வந்தவர்கள் யாரும் பேசலை. திமுகவிலிருந்து துணை பொதுச் செயலாளர் ஒருத்தர் வேற ஒரு கட்சிக்கு போகிறார். அவர் கூட இன்னை வரைக்கும் திமுகவை கண்டிச்சுலாம் ஒன்றும் பெருசாக பேசலை. அந்த கட்சிக்குள்ளே சில விஷயங்கள் இந்த மாதிரிலாம் நடக்குது போகுது வருதுன்னு கூட வெளியில் சொல்லலை. ஆனால் இன்றைக்கு ஒரு அமைச்சர் நீக்கப்பட்டிருக்கார் அப்படின்னும் போது எதை வைத்து திமுகவில் இதை டிஸ்கஸ் பண்ணீங்களா? என்ன காரணம் சொன்னீங்க? ஏன் நீக்கப்படுறீங்க? அவர் வந்து சிறுபான்மை, அதாவது கிறிஸ்டின் அவர், அதோடு மட்டும் இல்லாமல் நாடார் கிறிஸ்டின்னு, அப்போ இந்த சமூகத்தையே நீங்கள் ஒதுக்க நினைக்கிறீங்களா? இவர் வந்து கூடங்குளம் அணுமின் நிலைய அந்த எதிர்ப்பு போராட்டத்திலிருந்து கன்னியாகுமரி மக்களுக்காக பல விஷயங்களை வந்து முன்னெடுத்திருக்காரு. நீங்கள் யார்கிட்டயோ பைண்டிங் ஆகி இவரை மாற்றிருக்கீங்க அப்படின்னு நேரடியாக திமுக தலைமை மீது ஒரு குற்றச்சாட்டுகள் சொல்லப்பட்டு முதல் முதலாக இப்போ தான் வெளியே வருது. இது இப்படியே கூர்மைப்படுத்தப்படுதுன்னு வச்சுங்க, ஒன்று ஒன்றுக்கும் விளக்கங்கள் கேட்கப்படும். இது வந்து நான் ஒரு நல்ல தொடக்கமாக தான் பார்க்குறேன். இப்போ கட்சி முடிவு பண்ணுறது தானே. நம்ம வந்து பெரிய ஜனநாயக கட்சி, எல்லாரும் கேள்வி கேட்பாங்க, தலைவருக்கு போட்டி போடலாம் அப்படிலாம் வெளியில் சொல்லப்பட்டாலும் அவர்கள் என்ன முடிவு அதுதான். முதல் முறையாக அந்த தலைமை எடுத்த முடிவு இன்றைக்கு பொது வெளியில் விமர்சிக்கப்படுகிறது, விமர்சனம் அது மீது வைக்கப்படுகிறது என்னும்போது டே பை டே அந்த இறுக்கம் இலகுன்னு தானே அர்த்தம்.
இல்ல, அந்த உள்ளடி நீங்க சொல்ற மாதிரியே அந்த பகுதிகளில் பிரச்சனைன்றாங்க. இன்னொரு பக்கம் கொள்கை ரீதியா ஒரு கூர்மையான விமர்சனங்களை வைக்கக்கூடியவர்னு சொல்றாங்க. அதுல உண்மையா அவர் Manothangaraj அவர்கள் ஒரு கூர்மையான விமர்சனங்களை பாஜக நோக்கி வைக்கிறவரா?
இல்லை, நான் அந்த விமர்சனங்களை நான் பார்த்ததில்லை. பட் ஆனால் இத்தகைய இந்த போராட்ட களத்தில் அவர் நின்றவர் தான். அந்த கூடங்குளம் அணு உலைக்கு எதிரே அது மாதிரி இந்த நியூட்ரினோ அது இதுன்னு கடந்த காலங்களில் இவர்கள் எதிர்கட்சியாக இருந்தபோது அவர் கொஞ்சம் அந்த போராட்டத்தில் நின்றவர். தொடர்ந்து அந்த மாதிரி தன்னை வந்து ஒரு சுற்றுச்சூழல் ஆளுநராக காட்டிக்கொள்பவர். சில சில அவர் அமைச்சராக இருந்தபோது சில தவறுகள் நடந்திருக்கலாம், அது எல்லாரும் தானே பண்ணுறது, அது வெளியே வந்துடுச்சு, மற்றது வெளியே வரலை. அப்படிங்கிற போது நான் என்ன சொல்கிறேன், நீங்கள் எடுத்தது சரியாக இருக்கட்டும் தவறாகட்டும் அது உங்கள் முடிவு. ஆனால் அதன் மீது ஒரு விமர்சனம் இன்றைக்கு வெளிப்படையாக வந்திருக்குல்ல, அதை நான் வரவேற்கிறேன்னு சொல்கிறேன். இது ஒரு ஆரோக்கியமான போக்கு தானே. நீ யாரை கேட்டு எடுத்த, என்ன காரணத்தை சொன்ன, நீ யாருக்கிட்ட சொன்ன, மாவட்ட செயலாளர்கிட்ட சொன்னியா, இல்லை உங்கள் உயர்மட்ட குழுவில் இதை டிஸ்கஸ் பண்ணீங்களா அப்படின்னா உங்கள் கட்சியில் ஜனநாயகமே இல்லை. நீங்களாக முடிவு பண்ணி உங்களுக்கு யார் வேணுமோ அவனை போடுறீங்க, யார் வேண்டாமோ அவரை எடுக்கிறீங்க அப்படிங்கிற ஒரு உண்மை இதற்கு பின்னால் இருக்குது. அதை உணர்றீங்களா நீங்கள்? அது வெளியே வந்தது ஒரு மிகப்பெரிய விஷயம்னு நான் சொல்கிறேன்.
குறிப்பா வந்து நீக்கப்பட்டதுல செஞ்சி மஸ்தான், கள்ளக்குறிச்சி விவகாரம், இப்படி பல்வேறு விஷயங்கள்ல அடிபட்டவராக இருந்தார். அப்ப அந்த இடத்துல வந்து ஏற்கனவே நடவடிக்கை எடுக்கப்பட்டு நீக்கப்பட்ட ஆவடி நாசர் அந்த இடத்துக்கு வந்திருக்கிறாரு. இந்த அமைச்சரவை மாற்றத்தை எப்படி பாக்குறீங்க?
எந்த ஒரு குறிப்பிட்ட சாதி இங்கே தவிர்க்கப்பட்டு அப்படியே கண்டுக்காமல் விடப்படுதுன்னா அது எஸ்சி, அதில் பெரும்பாலும் பறையர்கள் தான். மற்றவங்களை நீக்கணும்னா யாராவது ஒருத்தரை அதே சமூகத்திலேருந்து ஒருத்தரை போட்டாகணும், இல்லை அதே சாதின்னு கூட சொல்லலாம், அப்படிலேருந்து அதை போட்டாகணும்.
இல்ல, ஆவடி நாசர் நீக்கப்பட்டப்போ அந்த இடத்துக்கு Manothangaraj தானே வந்தாரு.
அப்படி தான். இல்லை, இப்போ நீங்கள் வேறு பிரதிநிதி இஸ்லாமியருக்கு யாரும் இல்லையா? யார் இருக்கா சொல்லுங்கள். இப்போ ஏதோ ஒரு குற்றச்சாட்டு பண்ணி தான் அவரை நீக்கியிருக்கீங்க. யாரை? மஸ்தான் மீது பல குற்றச்சாட்டுகள் வந்து பார்த்தோம். அந்த சாராய விஷயத்தில் கூட நம்ம பார்த்தோம். அப்போதெல்லாம் நடவடிக்கை இருக்கும்னு நம்ம எதிர்பார்த்தோம். இன்றைக்கி எடுத்திருக்காங்க. சரி, தப்பு தானே பண்ணிட்டாரு. சரி, நாசர் என்ன பண்ண தப்பு இப்போ வந்து சரியாக போச்சா சொல்லுங்கள். இல்லை இல்லை அதுக்கான பரிகாரத்தை நாசர் செஞ்சிட்டார் அப்படின்னு சொல்லுங்கள். அப்போ ஒரு இஸ்லாமியரை எடுக்கிறீங்கன்னா இது இஸ்லாமிய மக்களிடையே ஒரு தாக்கத்தை ஏற்படுத்துறதுக்காக இன்னொரு இஸ்லாமியரை ஏற்கனவே இருந்தவரை கொடுக்குறீங்க. அவர் ஏற்கனவே கொஞ்சம் நெருக்கமானவர் கூட உங்கள்கிட்ட. சரி, அவரை போட்டோம்னா ஒரு பாயோட துணைத்துவம் இல்லாமல் போச்சுன்றதுக்காக இதை போட்டிங்கன்னா நம்ம பார்க்க முடியும்.
இல்லை, ஆக மொத்தம் செஞ்சி மஸ்தானுடைய நடவடிக்கை சரி, இந்த அவர் நீக்கப்பட்டது சரி அப்படி பார்க்கலாமா?
சரிதான்.
இப்போ இன்னொரு பக்கம் வந்து குறிப்பாக பேசப்படுற விஷயம் என்னன்னா, kovi chezhiyan அவர்கள் வந்து உயர்கல்வித்துறை அமைச்சராக வந்திருக்கிறது. ஐம்பது ஆண்டு கால திமுக அரசுல வந்து முதல் முறை ஒரு உயர்கல்வித்துறை அமைச்சர்ல ஒரு தலித் ஒருத்தர் வந்திருக்கிறார், ஒரு பட்டியல் சமூகத்திலையும் ஒருத்தர் வந்திருக்கிறார் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பழைய சமூகத்திலையும் ஒருத்தர்
பறையர்னு சொல்லுங்களேன். ஏன்னா ஏற்கனவே நாங்கள்லாம் ரொம்ப நாளாக கேட்டிருந்தோம், ஒரு பெரும்பான்மை பிரிவாக இருக்கிற பறையர் சமூகத்திலேருந்து ஒரே ஒரு அமைச்சர் தான் கொடுத்துருக்கீங்கன்னு நான்லாம் ஒரு ஆயிரம் இடத்துல சொல்லியிருப்பேன். இதை வேறு யாரும் இது பெருசாக வலியுறுத்துகிற, எங்களை போன்ற இயக்கங்கள் தான் வலியுறுத்துறாங்க. அதோட வெற்றி தான் இதை நம்ம பார்க்குறோம்.
இப்போ kovi chezhiyan அவர்கள் அந்த இடத்துக்கு வந்திருக்கிறாங்க. திமுக இந்த அது ஒரு பவர்ஃபுல் போஸ்டிங்காக சொல்றாங்க. நீங்க எப்படி பாக்குறீங்க இந்த விஷயத்தை, மாற்றத்தை?
இல்லை, முதல்ல அவருக்கு நம்முடைய வாழ்த்துக்கள். ஏன்னா நம்ம பொன்முடி இருந்தார் இல்லையா, அவர் ஒரு ப்ரொஃபஸர். ஒரு மூன்று ஆண்டுகளாக இங்கே எங்கள் சமூகத்தில் இருக்கிற எங்களை போன்றவர்கள் பலரால் ஒரு கோரிக்கை நேரடியாக பொன்முடி கிட்ட வைக்கப்பட்டது. அது என்னென்னா, இந்த போஸ்ட் மெட்ரிக் ஸ்காலர்ஷிப்னு ஒன்று இருக்குது. ஜிஓ நைன்டி டூ படி வந்து இந்த ப்ரைவேட் கல்லூரியில் படிக்கிற மாணவர்களுக்கு, அதாவது ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ் சொல்கிறாங்களா, அவங்களோட ஃபீஸை வந்து கொஞ்சம் உயர்த்தணும். ரெண்டாயிரத்தி எட்நூற்றி ஐம்பது ரூபா தராங்க. நீங்கள் மனசாட்சி தொட்டு சொல்லுங்கள், ஒரு கல்லூரி மாணவர் போய் ஒரு ப்ரைவேட் காலேஜில் ஒரு பிஏ பிஎஸ்சி சேர்றாருன்னா குறைஞ்சது இருபதாயிரத்துலேருந்து இருபத்தஞ்சாயிரம் முப்பதாயிரம் வரைக்கும் ஃபீஸ் வாங்குறாங்க. ரெண்டாயிரத்தி எட்நூற்றம்பது ரூபா எங்கேருந்து பத்தும்? இப்போ நீங்கள் வந்து இன்ஜினியரிங் படிக்கிறவங்களுக்கு ஐம்பத்தஞ்சாயிரரூவா தராங்க. அதே மாதிரி மெடிக்கலுக்கு வந்து இயருக்கு வந்து ஃபோர் லேக்ஸ் அந்த மாதிரி தராங்கன்னு வச்சிங்களேன், அது ஓகே, அது சஃபிஷியன்ட். அப்போது ஒரு கிராமத்துலேருந்து ஒரு பையன் ஒரு ப்ரைவேட் காலேஜ் போகிறேன்னா ஒரு இருபத்தஞ்சாயிரம் முப்பதாயிரரூவா வேணும். அது இல்லாததில் தான் இவங்க எல்லாருமே சென்னை நோக்கி வராங்க. ஏதாவது ஒரு அரசு கல்லூரியில் சேர்ந்து ஃபீஸ் ஒரு நானூறுரூவா ஐநூறுரூவாயில் ஃபீஸில் படிச்சிடலான்னு இதை பல முறை வந்து கேட்டோம். பொன்முடி அவர் ஒரு ப்ரொஃபஸர் தானே, அவருக்கு தெரியாது. ஏன் இப்படி சொல்லுங்களேன், அவரோட காலேஜில் எவ்வளோங்க ஃபீஸ் வாங்குறாரு அவர் ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸுக்கு? இல்லை ரெண்டாயிரம் தான் வாங்குறாரா? அப்போது அது மீது அவர் வந்து கவனமே செலுத்தலை. திரும்ப திரும்ப என்ன சொன்னாங்க, இந்த ஃபீஸ் ஃபிக்சேஷன் கமிட்டின்னு ஒன்று இருக்குது, அதை வந்து போடுங்க. அதை போட்டாங்கன்னா அவங்க வந்து ப்ரைவேட் காலேஜில் எவ்வளோ ஃபீஸு, கவர்மெண்ட் எவ்வளோ ஸ்காலர்ஷிப் தருது அப்படிங்கிறத அவங்க கால்குலேட் பண்ணுவாங்கன்னு நம்ம பல வருஷமாக சொல்லி கிட்டத்தட்ட ஒரு டுவெல் இயர்ஸாக பன்னெண்டு வருடங்களாக இது மாற்றப்படாமலே இருந்தது. இன்றைக்கி வந்து ஒரு கல்வியாளராக வந்திருக்கிற செழியன் அவர்கள் இதை மாற்றுவார்னு நான் நம்புகிறேன். இந்த கோரிக்கை அவரோட வைக்கப்படும். அப்புறம் செழியன் மேலே ஒரு சின்ன இது என்னென்னா, நீங்கள் வந்து நம்ம உதயநிதி அவர்கள் அமைச்சராக பொறுப்பேற்றார். அப்போது பல பேர் வந்து மரியாதை நிமித்தமாக செஞ்செல்லாம் சொன்னாங்க. செழியன் மீதும் ஒரு சின்ன விஷயம் வைக்கப்படுது, டிவிலெலாம் காட்டிட்டான் அதை வேறு. அப்பயே ஒரு இரண்டு இளங்கலை, ரெண்டு முதுகலை, ஒரு பிஹெச்டி இப்படி படித்த ஒரு மனுஷன் அட்லீஸ்ட் அந்த அந்த செயல் நடக்கிற போது அதை தடுத்துருக்கலாம். அதை அப்படியே விட்டுட்டு பண்ணாங்க அப்படின்லாம் ஒரு பெரிய வந்து விமர்சனங்கள் அப்போது வைக்கப்பட்டது. அதுக்கப்புறம் அது என்ன பெரிய பெரிய ஆளு கூட கொஞ்சம் அண்ணங்க அண்ணன் அண்ணங்கிட்ட சொல்லுங்கள் அப்படின்னு ரெக்கமெண்ட் பண்ணுற அளவில் இருக்கிறம்போது அப்புறம் இவரும் பண்ணார். இதுலேருந்து நம்ம என்ன தெரியுதுன்னா, இவர் வந்து இவரோட ஆதரவாளர்னு தெரியுது. அதால் தன்னுடைய ஆதரவாளர்களுக்கு அவர் கொடுத்துருக்காரு. நல்ல விஷயம். இப்போ கொடுத்துட்டு மார்க் தட்டுறாங்க. ஏதாவது படிப்பு மறுக்கப்பட்ட சமூகத்துக்கு நாங்கள் வந்து இப்போ கொடுத்துருக்கோம், இதை விட சீமான் பொறுப்பெல்லாம் கொடுத்துருக்காங்க. திருப்பதி தேவஸ்தானத்தில் எஸ்சிக்கள் உள்ளே போகக்கூடாதுன்னும் போது குலசேகரன் ஒரு திண்டிவனம் எம்எல்ஏவை திருப்பதி அறங்காவலராக போடுறாங்க. அந்த மாதிரி சம்பவங்கள்லாம் வரலாற்றில் இருக்குது. சரி, எதுவாக இருந்தாலும் அவர் உயர்கல்வித்துறையில் இன்றைக்கி வந்து அமைச்சராக பொறுப்பேற்றிருக்கார். அவருடைய பணி சிறப்பாக இருக்கணும்னு நாங்கள் எதிர்பார்க்குறோம்.
இப்போ இன்னொரு பக்கம் பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய நிறுவனர் ராமதாஸ் அவர்கள் விமர்சனம் வைக்கிறாங்க. பட்டியல் சமூகத்திற்கு வந்து முதல் மூன்று அல்லது அஞ்சுக்கு அஞ்சுக்குள்ளே இருக்கக்கூடிய முக்கிய பதவிகளை கொடுத்தா தான் அது அவர்களுக்கான அங்கீகரிக்கிறதாக இருக்கும். இது பட்டியல் சமூகத்துக்கு ஒரு சமூக நீதி கொடுத்த மாதிரி நாடகம் ஆடுகிறது அப்படின்னு சொல்லி ஒரு விமர்சனம் வைக்கிறதையும் பார்க்க முடியுது. ஒரு உயர்கல்வித்துறை அமைச்சர் அப்படிங்கிறத அப்படி தான் பார்க்கணுமா? இந்த பொறுப்பு வழங்கப்படுறது அப்படி தான் பார்க்கணுமா?
சமூக நீதிங்கிறது ஒவ்வொரு சமூகத்துக்குமான நீதி தான், பத்தொம்பது நீதிலாம் கிடையாது. அப்படிங்கிற போது அந்தந்த சமூகங்கள் எவ்வளவு மக்கள் தொகை அடிப்படையில் இருக்கிறார்களோ அந்த பிரதிநிதித்துவத்தை அமைச்சரவையில் கொடுக்கணும். சரி, எதுவுமே சர்க்கரை இல்லாத ஊருக்கு இல்பப்பு சர்க்கரை அப்படின்ற அளவில் நாம் இதை எடுத்துக்க வேண்டியது தான். எஸ்சினாலே ஆதிதிராவிடர் நலத்துறை, அது மட்டும்தான் கருணாநிதி அவர்கள் காலத்திலும் கொடுக்கப்பட்டது. ஒரே ஒரு தடவை கால்நடைத்துறை அமைச்சராக யாரோ ஒருத்தர் ஆக்கினாங்கன்னு நினைக்கிறேன், சுந்தரமோ யாரோ ஒருத்தர். மற்றபடி இவங்க யாரையும் அந்த மாதிரி பண்ண மாட்டாங்க. அட்லீஸ்ட் இப்போது அருந்ததில் ஒன்று, தேவேந்திரகுல வேளாளரில் ஒன்று, பறையரில் ரெண்டு அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அது வரைக்கும் சந்தோஷப்படுவோம். இப்போ கொடுக்கல. இத்தனை ஆண்டுகள், மூன்று ஆண்டுகள், மூன்றரை ஆண்டுகள் கழிந்தது. எவ்வளோ பேர் எங்களை போன்றவர்கள் கேட்டாங்க. ஆனால் கூட்டணியில் இருக்கிறவங்க யாரும் பெருசாக கேட்கல. இதை மூன்று ஆண்டுகள் கத்தி கத்தி ஏதோ காலம் போகிற போக்கில் ஒருத்தையாவது கொடுத்துருக்காங்களே அப்படின்றதோடு நாம் திருப்திப்படுத்திக்குவோம். ஆனால் இது வந்து இது சரியான விகிதாச்சாரம் அடிப்படையில் கொடுக்கப்படுறது இல்லை. ஏன்னா வந்து உங்களுக்கு தெரியும், ஒரு எட்டு ஒம்பது பேர் எந்த சமூகத்தை சார்ந்தவர்கள்னு. அவ்வளோ பெரிய மக்கள் தொகை தமிழகத்தில் இல்லை அவங்க.
அப்படிங்கிற போது அவங்க விருப்பப்பட்டதை கொடுக்குறாங்க. சரி, இதில் வந்து ஏற்கனவே பல பேர் கிடந்தாங்க. வந்து நீங்கள் வந்து ஒரு ஃபினான்ஸ் மினிஸ்டர் கொடுக்க முடியுமா, ஒரு பள்ளிக்கல்வித்துறை இல்லை கல்லூரி உயர்கல்வித்துறையில் கொடுக்க முடியுமான்னு கேட்டாங்க. ஒரு பள்ளிக்கல்வித்துறையில் ஒரு தகுதியான படித்தவரை கொடுத்துருக்காங்க. அதுதான் நீங்கள் வந்து நீங்கள் இப்போ எஸ்சிக்கு தரல, பறையருக்கு தரலன்றதை விட இந்த மாதிரி ஒரு படித்த ஆள் எனக்கு வந்து இப்போதைய சட்டமன்றத்தில் இருக்கிறாங்களான்றது எனக்கு தெரியல. அந்த அளவுக்கு இருக்க வாய்ப்பு இல்லைன்னு தான் நான் நினைக்கிறேன். ஒரு ரெண்டு இளங்கலை, ரெண்டு முதுகலை, ஒரு பிஹெச்டி அப்படிலாம் இருக்க வாய்ப்பு இல்லை. இருக்கிறத வச்சு திருப்திப்படுத்துவோம். அதான் இதையாவது கொடுத்தீங்களே, இப்போ இதை கூட கொடுக்கல, நம்ம என்ன பண்ண முடியும்? இந்த ஐந்து ஆண்டுகளில் அப்படியே கேட்டுன்னு கேட்டுன்னு இன்னும் ஒன்றரை ஆண்டு இருக்குது, கேட்டு கேட்டுன்னு போக வேண்டியது தான். அடுத்த திடீர்னு ஜனங்க காசு வாங்கின்னு ஓட்டை போட்டாங்கன்னு வச்சுங்க, இதே நிலைமை தான் தொடரும். அட்லீஸ்ட் எப்போ போன தடவை இப்போ எந்த ஆட்சி அடுத்த தடவை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் எந்த ஆட்சி வந்தாலும் கடந்த ஆட்சியில் ரெண்டு பறையருக்கு ரெண்டு அமைச்சர் கொடுத்துருக்கீங்க, குறைஞ்சது அதை கொடுக்கணும், இல்லை அதுக்கு மேலேயாவது கொடுக்கணும்னு டிமாண்ட் பண்ணுறதுக்காவது இது ஒரு வாய்ப்பாக இருக்குல்ல. அது வரைக்கும் நம்ம மகிழ்ச்சி தான்.
இப்போ இன்னொரு பக்கம் வந்து வன்னியர்கள் மற்றும் பறையர்கள் சமூகத்தினுடைய வாக்குகள் அடிப்படையாக கொண்டு தான் திமுக அரசு வெல்கிறது. இந்த ரெண்டு சமூகத்துக்குமான போதுமான பிரதிநிதிகளை கொடுக்கல அப்படின்றாங்கல்ல, அப்போ வன்னியர் சமூகத்துக்கும் அதே நிலையில தான் இருக்கிறாங்களா?
அமைச்சரவையில் கொடுக்கறது அவங்களுக்கு அவங்க சமூகத்துக்கு ஓரளவுக்கு கொடுத்துருக்காங்க. பட் ஆனால் அந்த சமூக அங்கீகாரம்ங்கிறது வந்து ஒன்றும் பெருசாக இல்லைல்ல. இந்த இவர்கள் வாழ்நிலை மாற்றுவதற்கோ இப்போ ஒன்றும் இல்லை. இப்போ வந்து நீங்கள் இந்த நெய்வேலி பக்கம்லாம், பண்ருட்டி பக்கம்லாம் ஒரு இந்த ஒரு இந்த முந்திரி ஆலை ரொம்ப நாள் கோரிக்கை, அதெல்லாம் ஈஸியாக செய்யலாம்ல. அந்த வாழ்வாதாரத்தை மாற்றுவதற்கு, அவர்கள் பொருளாதார ரீதியாக கொஞ்சம் முன்னேறுவதற்கு பல விஷயங்களில் அந்த மாவட்டங்களில் செய்யலாம். ஆனால் அந்த மாதிரிலாம் யாரும் செய்யலை. இப்போ நீங்கள் சொல்லப்போனால் அதில் வந்து எம்ஆர்கே பன்னீர்செல்வம் இருக்கார், அவர் அந்த சமூகத்தை சார்ந்தவர் தான். அவர் வந்து ஒரு முக்கியமான பொறுப்பில் இருக்கிறவர் தானே திமுகவில். இப்போ நம்ம துரைமுருகன் இருக்கார். ஒன்றும் பெருசாக வன்னிய சமூக மக்களுக்காக இவங்களால் ஒன்றும் செய்ய முடியல. அதை காரணம் காட்டி மருத்துவர் ஐயா சொல்லியிருக்கலாம் தான் நான் நினைக்கிறேன்.
சரி, இந்த நிகழ்ச்சியில் பங்கேற்று உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி.